குறிஞ்சி நாடு. இது மலைகளால் சூழப்பட்ட அழகான இயற்கையான வளநாடு. வைர வைடூரிய கற்கள் நிறைந்த நாடு. வாசனை விளைபொருட்கள் விளையும் நாடு. அடர்ந்த காடுகளும் வனவிலங்குகளும் நிறைந்த நாடு. மருத நாடு. இது ஆறுகளும் குளங்களும் நிறைந்த நீர் வள நாடு. செழிப்பான விவசாய நிலங்களை கொண்ட நாடு. நெல் வயல்களும் உணவு தானியங்களும் காய்கறிகளும் தோட்டப்பயிர்களும் நன்கு விளையும் நாடு. அந்த குறிஞ்சி மலை நாட்டிலிருந்துதான் ஆறுகள் உற்பத்தியாகி மருத நாட்டுக்கு வந்து கொண்டிருந்தன. அந்த மலையின் வாசனை பொருட்களுக்கு மருத நாட்டினருக்கு மிகவும் விருப்பம். குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு மருத நாட்டிலிருந்துதான் உணவுப் பொருட்கள் சென்றாக வேண்டும். கழுதைகள் மூலமும் தலைச்சுமையாகவும் ஒருவருக்கொருவர் பொருட்களை எடுத்து சென்றார்கள். இரண்டு நாடுகளும் அருகருகே இருந்தாலும் தீராத பகை கொண்ட நாடுகள். மருத நாட்டு மக்கள் குறிஞ்சி நாட்டுக்குள் சென்று அங்குள்ள மலை வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டும் வனவிலங்குகளை வேட்டையாடி கொண்டும் வருவார்கள். குறிஞ்சி நாட்டு மக்கள் மருத நாட்டிற்குள் புகுந்து அங்கு விளைந்திருக்கும் தானியங்களையும் உணவுப் பொருட்களையும் கொள்ளையடித்துக் கொண்டு செல்வார்கள். இதனால் இரு நாட்டினருக்கும் இடையே அடிக்கடி போர் நடந்து கொண்டே இருக்கும். இரண்டு நாடுகளிலும் மக்கள் நிறைய மாண்டு போனார்கள். மக்கள் இந்த போரை விரும்புவதில்லை. இரு நாட்டினருக்கும் இடையில் பொதுவான எல்லையில் அமைந்திருந்தது கன்னி தேவி கோயில். இந்த கோயில் ஒன்றுதான் இரு நாட்டினருக்கும் பொதுவானது. இருந்தாலும் இரு நாட்டினரும் கோயிலுக்கு செல்வதற்கு தனித்தனி பாதையைத்தான் பயன்படுத்த வேண்டும். இது இந்த இரு நாட்டு அரசர்களின் கட்டளை. ஒவ்வொரு வருட சித்திரா பௌர்ணமிக்கும் அந்த கன்னி தேவி கோயிலில் சிறப்பான திருவிழாவை இரு நாட்டினரும் சேர்ந்து கொண்டாடுவார்கள். அந்த திருவிழாவில் மட்டுமே இரு நாட்டு மக்களும் இரு நாட்டிலும் உள்ள சொந்த பந்தங்களை பார்த்து சொந்தம் கொண்டாடி கொள்வார்கள். அந்த ஒரு நாளில் மட்டுமே தங்களுக்குள் பெண் மாப்பிள்ளைகளை பார்த்து அன்றே திருமணம் செய்து கொள்ளலாம். அந்த நாள் முடிந்தால் மறுநாள் இரு நாட்டினரும் பகைதான். இப்படி ஒரு சித்திரா பௌர்ணமி நாளில் கன்னி தேவி கோயில் திருவிழா களை கட்டி இரு நாட்டினரும் குதூகலமாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கோயிலை சுற்றி கடைகளை அமைத்து குறிஞ்சி நாட்டவர் தாங்கள் தங்கள் நாட்டில் கிடைக்கும் வைர வைடூரியங்கள் மற்றும் யானை தந்தங்களால் ஆன ஆபரணங்களையும் பொம்மைகளையும், மருத நாட்டவர் தங்கள் நாட்டில் விளைந்த விளைபொருட்களையும் தாங்கள் வளர்க்கும் பசுக்களின் பால் நெய்களை கொண்டு செய்த சுவையான தின்பண்டங்களையும் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். இரு நாட்டவரும் மாறி மாறி பொருட்களை வாங்கி கொண்டிருந்தார்கள். கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கும் பஞ்சமில்லை.
அன்று கன்னி தேவிக்கு முதல் பூஜை நடத்த ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது. பெண்கள் வரிசையில் முதலில் அழகின் வடிவமாக ஒரு இளம்பெண்ணும், ஆண்களின் வரிசையில் முதலில் வலிமையாக வளப்பமாக ஒரு இளைஞனும் தத்தம் கைகளில் பூஜைக்கான கூடைகளை வைத்துக் கொண்டு நின்றிருந்தார்கள். பூஜைக்கான கூடைகளை வாங்க வந்தவர் கூடைகளை வாங்க கையை ஏந்தியதும் அவரிடம் கொடுக்க, அந்த யுவதியும் அந்த இளைஞனும் தங்கள் பூஜை கூடைகளை ஒரே நேரத்தில் நீட்ட முயன்ற போது இருவர் கூடைகளும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன. உடனே இருவரும் தங்களுடைய கூடைகளை தங்கள் தங்கள் பக்கம் இழுத்து கொண்டார்கள். பூஜை கூடைகள் மோதிய வேளையில் இருவரது விழிகளும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன. விழியில் விழுந்த அவருடைய பிம்பங்கள் மெதுவாக அவர்களது இதயத்திற்குள்ளும் நுழைந்தது. யார் பூஜையை முதலில் வாங்குவது என்ற குழப்பத்துடன் பூஜையை வாங்க வந்தவர் கேட்க, அந்த வாலிபன், பெண்கள்தான் முதல், எனவே அவர் பூஜையை முதலில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூற, அந்த அழகியோ, ஆண்கள்தான் எதிலும் முதலில் செல்வார்கள், எனவே அவர் பூஜையை முதலில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றாள். அங்கு வந்த தலைமை குருக்கள், உங்கள் இருவர் பூஜைகளும் வந்தால்தான் கோவிலில் முதலில் பூஜையே நடக்கும் என கூறி இருவருடைய பூஜை கூடைகளையும் ஒரு சேர வாங்கி கொண்டு சென்றார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இருவர் உதடுகளிலும் புன்னகை மிளிரியது. கோவிலில் பூஜையை முடித்துக்கொண்டு வெளியில் வந்த பௌர்ணமி நிலவு போல் முகம் கொண்டு ஜொலிக்கும் அந்த இளம்பெண் குறிஞ்சி நாட்டு ஆபரணங்கள் விற்கும் கடையில் அந்த ஆபரணங்களை பார்த்து ரசித்துக் கொண்டே தன் தோழியிடம், குறிஞ்சி நாட்டு ஆபரணங்களின் அழகே அழகுதான், தனி அழகு என்றாள். அப்பொழுது மருத நாட்டு தின்பண்டங்களின் அழகே அழகுதான், பார்க்கவே என்ன அழகு என்ற ஆணின் குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். கோவிலில் பார்த்த அந்த இளைஞன் அருகில் இருந்த மருத நாட்டு தின்பண்ட கடையிலிருந்து ஒரு தின்பண்டத்தை வாங்கி தின்று கொண்டே இவளை பார்த்து கொண்டிருந்தான். அவன் தன்னைத்தான் அழகு என்று வர்ணிக்கின்றான் என்பதை புரிந்து கொண்ட அவள் அவனை பார்த்து பொய்க்கோபத்துடன் முறைத்தாள். அவள் முறைப்பதைக் கண்ட அந்த இளைஞன், இந்தாருங்கள், இந்த மருதநாட்டு தின்பண்டத்தை உண்டு பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று தெரியும் என்றான். அதற்கு அவள், எங்கள் மருதநாட்டு தின்பண்டங்களை பற்றி எங்களுக்கா தெரியாது? ருசிக்கும் அழகிற்கும் வித்தியாசம் தெரியாதவராக இருக்கிறீரே என்று நகைப்பு செய்தாள். எங்களுக்கா அழகை பற்றி தெரியவில்லை? எங்கள் குறிஞ்சி நாட்டு ஆபரணங்களே அழகு அழகுதான். அதிலும் ஆபரணங்களுக்கும் மத்தியில் நீங்கள் நிற்கும் பொழுது அந்த ஆபரணங்கள் மேலும் அழகுபட்டன என்றான். ஓ, நீங்கள் குறிஞ்சி நாட்டவரை சேர்ந்தவரா? அப்படியெனில் நாங்கள் உங்களை விட்டு சற்று தள்ளி செல்வதே நலம் என்று கூறி சிரித்தாள். நாங்களும் உங்களைப் போல் மனிதர்கள்தான், எங்களை கண்டு பயந்து விலகத் தேவையில்லை என்று அவனும் சிரித்தான்.
அந்த திருவிழா நிகழ்ச்சிகளில் சுற்றித் திரியும் போது இருவரும் ஒருவரை ஒருவர் அடிக்கடி சந்தித்துக் கொண்டனர். சந்தர்ப்பம் தானாக அமைந்ததா, இல்லை அவர்களாக சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டார்களா தெரியவில்லை. அப்படி அவர்கள் சந்திக்கும் போதெல்லாம் அவன் வேடிக்கையான விளையாட்டுகளை செய்து காட்டினான். அதை கண்ட அவளும் மிகவும் ரசித்தாள். அன்று மாலை திருவிழா முடியும் நேரம். இரு நாடுகளும் பிரியும் பாதையில் பிரிய வேண்டி இருவரும் சந்தித்தார்கள். இருவரும் ஒருவரையொருவர் கவலையோடு பார்த்து கொண்டனர். அவன் தன்னிடம் இருந்த மதிப்புயர்ந்த ஆபரணங்களை அவளிடம் பரிசாக கொடுத்தான். அவள் தன்னிடமிருந்த மிகவும் ருசியான தின்பண்டங்களை அவனிடம் பரிசாக கொடுத்தாள். இருவரும் மாறி மாறி பரிமாறிக்கொண்டது பொருட்களை மட்டுமல்ல, தங்களுடைய இதயங்களையும் தான். தன் நாட்டுக்கு செல்லும் பாதையில் தன் நாட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவள் செல்வதையே அவன் பார்த்து கொண்டிருந்தான். சில அடி தூரங்கள் சென்றதும் இவளும் அவனை திரும்பி பார்த்தாள். அவன், தேவி, அடுத்து தங்களை மீண்டும் சந்திக்க சந்தர்ப்பம் கிடைக்குமா என்று கேட்டான். அடுத்த பௌர்ணமிக்கு இந்த கன்னி தேவியை தரிசிக்க வருவேன் அப்பொழுது என்று வார்த்தையை முடிக்காமல் வெட்கத்தோடு நடக்க ஆரம்பித்தாள். இவனும் தன் நாட்டை நோக்கி நடக்கத் துவங்கினான். இருவரும் வேறு வேறு பாதையில் சென்றாலும் இருவர் மனமும் காதல் என்ற ஒரே பாதையில் சென்றது. குறிஞ்சி நாட்டு மக்களுக்கும் மருத நாட்டு மக்களுக்கும் இடையே சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தது பெரிய பிரச்சனைகளாகி இரு நாடுகளுக்கும் இடையே சுடர்விட்டு பெரிய கலவரமாகி போர் உண்டாகும் அபாயம் ஏற்பட்டது. குறிஞ்சி நாட்டு மக்கள் தங்கள் நாட்டு அமைச்சர்களை சந்தித்து, இனி நாம் நம் மக்களின் உயிர் அழிவதை விரும்பவில்லை, போரையும் விரும்பவில்லை என்று முறையிட்டனர். அதேபோல் மருது நாட்டு மக்களும் தம் நாட்டு அமைச்சர்களை சந்தித்து, நாட்டில் உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படுவதை நாங்கள் யாரும் விரும்பவில்லை, எனவே போரை தவிர்க்கும் வழியை பாருங்கள் என்று முறையிட்டனர். மக்களின் முறையீட்டை கேட்ட இரு நாட்டு அமைச்சர்களும் இதற்கான முடிவு என்ன என்பதை காணலாம் என்று கன்னிதேவி கோயிலில் சந்தித்து இரு நாட்டு அமைச்சர்களும் ஆலோசனை கூட்டம் போட்டனர். இதில் இரு நாட்டு எல்லைகளையும் வரையறுத்து இனி அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று கலந்து ஆலோசித்தனர். அதில் எல்லைகளை உருவாக்குவதில் இரு நாட்டு அமைச்சர்களுக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு உண்டானது. தீர்க்க முடியாத பிரச்சனையாக உருவெடுத்தது. இரு சாரரும் பேச பேச பிரச்சனைகள் விஸ்வரூபமானது. அப்பொழுது ஒரு வயதான அமைச்சர் எழுந்து, எப்படி பார்த்தாலும் இந்த இரு நாட்டு பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போவதில்லை. இந்த பிரச்சனைகளை தீர வேண்டுமென்றால் ஒரே வழி இரு நாடும் ஒரே நாடாவதுதான் என்றார்.
அது எப்படி முடியும்? இதற்கு இரு நாட்டு அரசர்களும் சம்மதிப்பார்களா என்று எல்லா அமைச்சர்களும் கேட்டார். இந்த பிரச்சனைகள் தீர இரு நாடுகளும் ஒரே நாடாக ஒரே வழி நம் இரு நாட்டு அரசர்களுக்கும் சம்மந்தி உறவை ஏற்படுத்துவது ஒன்றுதான் தீர்வு என்றார். இரு அரசர்களையும் சம்மந்தி ஆக்கிவிட்டால் இரு நாட்டு பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அனைத்து அமைச்சர்களும் ஒப்புக்கொண்டனர். குறிஞ்சி நாட்டு அமைச்சர்கள் குறிஞ்சி நாட்டு அரசனை சந்தித்து தங்கள் ஆலோசனையை கூறினர். தங்கள் மகன் இளவரசன் விஜயேந்திரனுக்கு மருதநாட்டு இளவரசியை மணமுடித்து வைப்போம். இந்த திருமணத்தால் இரு நாடுகளும் ஒன்றாகிவிடும் என்று ஆலோசனை கூறினார்கள். இதை கேட்டு வெகுண்டெழுந்த குறிஞ்சி நாட்டு மன்னன், என்ன, என் மகன் ஒரு குறுநில நாட்டு மன்னன் மகளை மணப்பதா? என் மகனின் வீரத்திற்கும் தீரத்திற்கும் பல நாட்டு சக்கரவர்த்திகள் தங்கள் இளவரசிகளை மணமாக்க காத்திருக்கிறார்கள். போயும் போயும் என் மகன் மருத நாட்டு பெண்ணை மணப்பதா? போர் மூளட்டும், மருத நாட்டை நம் வசம் ஆக்குவோம் என கர்ஜித்தான். இதேபோல் மருத நாட்டு அமைச்சர்களும் மருத நாட்டு அரசனிடம் சென்று, நம் இரு நாடுகளும் ஒரே நாடாக வேண்டும், அதற்கு நம் இளவரசி மாதாங்கியை குறிஞ்சி நாட்டு இளவரசனுக்கு மணமுடிப்போம் என்று கூறினார்கள். இதை கேட்ட மருத நாட்டு அரசர் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றார். என்ன முட்டாள்தனமாக உளறுகின்றீர்கள்? என் மகளின் அழகிற்கும் அறிவிற்கும் ஏழு ஏழு ராஜ்யங்களை ஆட்கொண்டு பெரிய சக்கரவர்த்தினி ஆகப் போகிறாள். அப்படிப்பட்டவளை போய் குறிஞ்சி நாட்டானுக்கா? அந்த குறிஞ்சி நாட்டானை ஒழித்து கட்டுகிறேன், போர் முரசு ஒலிக்கட்டும் என்று முழங்கினார். போர் முரசு ஒலித்தது. இரு நாட்டு வீரர்களும் போருக்கு தயாரானார்கள். இரு நாட்டிற்கும் சேர்த்து இரண்டு எல்லைகள் இருந்தன. இந்த முறை போரில் ஒரு முடிவு எட்ட வேண்டும் என்ற முடிவோடு இரு நாட்டு அரசர்களும் போர்ப்படைகளை இரண்டாக பிரித்து இரண்டு எல்லைகளிலும் போரிடுவது என்று முடிவெடுத்தனர். குறிஞ்சி மன்னன் தன் மகன் இளவரசன் விஜயேந்திரனை அழைத்து, மகனே, இந்த முறை இரண்டு எல்லைகளிலும் இரண்டு போர் பிரிவாக மோதுவது என்று முடிவாகியுள்ளது. நான் ஒரு பிரிவிற்கு தலைமை தாங்கி செல்கிறேன், நீ இன்னொரு பிரிவிற்கு தலைமை தாங்கி போர்க்களம் செல்கிறாயா என்று கேட்டார். தந்தையே, போர்க்களம் செல்கின்றாயா என்று கேட்காதீர்கள், போர்க்களம் செல் என்று கட்டளையிடுங்கள். நான் போர்க்களம் செல்ல இப்பொழுதே தயாராகிவிட்டேன், போரில் வெற்றி காண்போம் என்று கூறினான் விஜயேந்திரன். மருத நாட்டு மன்னன் தன் மகள் இளவரசி மாதாங்கியின் அந்தப்புறத்திற்கு சென்று, மகளே, இந்த முறை போர் கடுமையாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இரண்டில் ஒன்று பார்ப்பதென்று முடிவோடு நடக்கப் போகிறது. இரு பிரிவுகளாக போர் செய்வதென்று முடிவாகியுள்ளது. ஒரு பிரிவிற்கு நான் தலைமை ஏற்கிறேன், இன்னொரு பிரிவிற்கு யாரை நம்பி தலைமை ஏற்க வைப்பதென்று குழப்பமாக உள்ளது. நீ ஒரு நல்ல யோசனை சொல் என்று கேட்டார்.
இந்த முறை போர் கடுமையான முடிவான போராக இருக்கும் என்று சொல்கிறீர்கள். இன்னொரு பிரிவிற்கு நானே தலைமையேற்று போர்க்களம் செல்கிறேன் அப்பா என்று கூறினாள். அது எப்படி அம்மா முடியும், நீ பெண் பிள்ளை என்றார். நாட்டை காக்க பெண் பிள்ளையாய் இருந்தால் என்ன, ஆண் பிள்ளையாய் இருந்தால் என்ன, எனக்குத்தான் எல்லா போர் பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களே, என் மீது நம்பிக்கை வையுங்கள், உத்தரவிடுங்கள், போர்க்களம் சென்று பகைவர்களை அழித்துவிட்டு வருகிறேன் என்றாள் ஆவேசமாக. இரு நாடுகளுக்கும் போர் குறித்த நேரம் அறிவிக்கப்பட்டது. இரு நாட்டு அரசர்களும் சிறியவர்கள் தலைமை தாங்கும் போர்ப்படையை முதலில் தாக்குவது, அவர்களை வெல்வது எளிது என்ற நோக்கத்தோடு, அதன் பின் நேருக்கு நேர் தங்களுக்குள் மோதிக்கொள்வது என்ற முடிவோடு போர்க்களம் காண கிளம்பினார்கள். மருதநாட்டு மன்னன் தன் படைகளோடு குறிஞ்சி இளவரசன் விஜயேந்திரனின் படைகளை தாக்க ஒரு எல்லைக்கு கிளம்பினார். விஜயேந்திரனும் அவரை எதிர்கொள்ள வீர்கொண்டு படைகளோடு அந்த எல்லையை நோக்கி கிளம்பினான். குறிஞ்சி நாட்டு மன்னனும் பாவம் மருது நாட்டான் பெண் பிள்ளையை போருக்கு அனுப்பியுள்ளான். முதலில் அவள் படையை அழித்துவிட்டு அடுத்து மருது நாட்டானையும் அழிப்போம் என்று இருமாப்போடு போர்க்களம் கிளம்பினான். குறிஞ்சி நாட்டு அரசனை எதிர்கொள்ள இளவரசி மாதாங்கி புயலென கிளம்பினாள் தன் படைகளோடு. இரண்டு எல்லைகளிலும் போர் உக்கிரமாக நடந்தது. சிறியவர்கள் என்ற இருமாப்போடு பெரியவர்கள் இருவரும் சிறியவர்கள் படையை சுழன்று சுழன்று தாக்கினார்கள். போரில் மருதுநாட்டு அரசனால் குறிஞ்சி நாட்டு இளவரசனின் வலிமையான போர் முறையை தாக்கு பிடிக்க முடியவில்லை. முடிவில் குறிஞ்சி நாட்டு இளவரசன் விஜயேந்திரனால் மருது நாட்டு அரசன் கைது செய்யப்பட்டு குறிஞ்சி நாட்டுக்கு இழுத்துச் செல்லப்பட்டான். இன்னொரு எல்லையில் குறிஞ்சி நாட்டான் பெண் பிள்ளை என்ற ஏளனத்தோடு மோதியதால் மாதாங்கியின் கூர்மையான புத்தியின் வியூகத்தால் குறிஞ்சி நாட்டான் தோல்வியடைந்து மாதாங்கியால் கைது செய்யப்பட்டு மருது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டான். குறிஞ்சி நாட்டு மன்னன் மருது நாட்டு இளவரசியால் கைது செய்யப்பட்டதை அறிந்த குறிஞ்சி நாட்டு இளவரசன் விஜயேந்திரன், ஒரு பெண்ணால் தன் தந்தை கைது செய்யப்படுவதா, மருது நாட்டு படைகளை ஒரு வழி பார்த்து விடுவது என்ற ஆவேசத்தோடு குறிஞ்சி நாட்டு இளவரசன் தன் படைகளோடு ஆக்ரோஷமாக மீண்டும் போர்க்களம் கிளம்பினான். மருது நாட்டு அரண்மனையில் மருது நாட்டு அரசர் குறிஞ்சி நாட்டு இளவரசனால் கைது செய்யப்பட்டதை அறிந்து அவன் படைகளை வென்று தன் தந்தையை மீட்பது என்ற முடிவோடு மாதாங்கி குறிஞ்சி நாட்டு இளவரசன் படைகளை சந்திக்க கோப கனலோடு கிளம்பினாள். போர்க்களத்தில் இரு படைகளும் நேருக்கு நேர் மோத தயாராயின. குறிஞ்சி நாட்டு இளவரசனும் மருது நாட்டு இளவரசியும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள குதிரையில் ஒருவர் மின் ஒருவர் வந்தனர். இருவரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் பார்த்ததும் அதிர்ச்சியுட்டனர்.
இருவரும் ஒரே நேரத்தில் தங்களுடைய கைகளை உயர்த்தி ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த தத்தம் படைகளை அமைதிப்படுத்தினார்கள். இரு படைகளுமே குழப்பத்துடன் அமைதியாயின. இருவரும் தங்களுடைய குதிரைகளை விட்டு மெதுவாக கீழே இறங்கி ஒருவரை ஒருவர் பார்த்து வந்தார்கள். நேருக்கு நேர் வந்ததும் இருவர் விழிகளும் ஒருவர் ஒருவரை பார்த்ததும் இருவர் கண்களும் குளமாயின. இருவர் பார்வைகளிலும் காதல் நீரோட்டம் ஓடியது. இருவர் மனதிலும் ஒரே நேரத்தில் ஒரே எண்ணம் ஓடியது. குடும்ப வாழ்க்கையை காதலால் வெல்ல நினைத்தோம், இன்று போர்க்களத்தில் ஒருவரை ஒருவர் வெல்ல நிற்கின்றோமே, இது என்ன ஒரு தெய்வ சோதனை என இருவர் மனதிலும் ஓடியது. ஆம், இந்த இருவரும் தான் சித்ரா பௌர்ணமி அன்று கன்னி தேவி கோயிலில் சந்தித்து காதல் பறவைகளாகி காதல் வானில் பறந்தவர்கள். இருவரும் ஒரு நிமிடம் யோசித்தார்கள். பின் இருவரும் தங்களால் கைது செய்யப்பட்ட பெரியவர்களை அழைத்து கொண்டு கன்னி தேவி கோயிலுக்கு வந்து மீண்டும் சந்திப்பது என்ற ஒருமித்த முடிவோடு தத்தம் படைகளை நோக்கி நடந்தார்கள். இளவரசனும் இளவரசியும் தங்கள் தங்கள் மாமனார்களை அழைத்து கொண்டு கன்னி தேவி கோவிலில் அந்த இரு மன்னர்களையும் சம்பந்திகளாக்கி இரு நாட்டையும் ஒன்றாக்க இரு படைகளையும் ஒன்றாக்கி அவர்களது நாட்டை நோக்கி இருவரும் ஒன்றாக நடக்கலானார்கள். படைகளும் அமைதியாக அவர்கள் பின் சென்றன. இந்த நிகழ்வை காணவோ என்னவோ அந்த மாலை வேளையிலேயே நிலவு வானில் வந்துவிட்டது. ஆம், அன்று பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி.